கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கடந்த மே மாதம் 15ஆம் தேதி தனியார் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வந்த பிரபுதா என்ற 21 வயது மாணவி குளியலறையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது கழுத்து மற்றும் கை வெட்டப்பட்டிருந்தது. அத்துடன் குளியலறையில் கத்தியும் கிடந்தது. பிரபுதா தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் சந்தேகப்பட்டனர். இதையடுத்து பிரபுதாவின் உடலானது பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. தனது மகள் கொலை செய்யப்பட்டதாக பிரபுதாவின் தாயான சௌமியா போலீசில் புகார் செய்தார். கொலை நடந்தபோது வீட்டின் முன்பக்க கதவு பூட்டப்பட்டு இருந்தாலும் பின்பக்க கதவு திறந்திருந்ததாக சௌமியா அந்த புகாரில் கூறியிருந்தார். அத்துடன் பிரபுதாவின் செல்போன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது திருடப்பட்டது என்றும் தனது மகள் தற்கொலை செய்யவில்லை என்றும் சௌமியா உறுதிபட கூறினார். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் பிரபுதாவின் பிரேத பரிசோதனை அறிக்கையும் வந்தது. அதில் பிரபுதா கழுத்து மற்றும் கை அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து கொலை வழக்கு பதிவு செய்த சுப்பிரமணிப்பூர் போலீசார் விசாரணை நடத்திய போது இந்த கொலையில் ஒரு சிறுவன் உட்பட இருவர் ஈடுபட்டது தெரியவந்தது. நண்பர்களான சிறுவனும் அவரது நண்பருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் சிறுவன் தாக்கியதில் அவரது நண்பனின் கண்ணாடி சேதமடைந்தது. இதை பழுது நீக்க பணம் வேண்டும் என்பதற்காக பிரபுதாவின் வீட்டிற்குள் நுழைந்து சிறுவனும் அவரது நண்பனும் பணத்தை திருட முயன்றுள்ளனர். பேக்கில் இருந்த 2000 ரூபாயை எடுத்தபோது குளியலறையில் இருந்த பிரபுதா வந்துள்ளார். அதனால் தன்னை விட்டுவிடும்படி பிரபுதாவின் காலை பிடித்து சிறுவன் கெஞ்சியிருக்கிறார். அப்போது பிரபுதா தவறி கீழே விழுந்ததில் அவரது தலையின் பின்பக்கம் காயம் ஏற்பட்டது. இதில் அவர் மயக்கமடைந்தார். அவர் எழுந்தால் உண்மையை சொல்லிவிடுவார் என்பதால் பிரபுதாவை கழுத்து மற்றும் கைகளை அறுத்து கொலை செய்ததாகவும் செல்போனை திருடிச் சென்று விட்டதாகவும் கூறியுள்ளனர். இதையடுத்து சிறுவன் உட்பட இருவரை போலீசார் இன்று அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள்.